ஒரு காலத்துல சுந்தரக்காடு என்று அழைக்கப்படும் அழகான காடு இருந்துச்சு. அங்க விலங்குகள் எல்லாம் ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த காட்டோட அரசன் ஒரு சிங்கம். அதோட பேர் சிங்கராஜா. அது ரொம்ப பலசாலியாகவும் ரொம்ப புத்திசாலியாகவும் இருந்துச்சு. ஒவ்வொரு காலையும் காட்டில எல்லா விலங்குகளும் ஒன்னா கூடுவாங்க. ஒவ்வொருத்தரோட குறைகளையும் அப்புறம் காட்டோட நிலவரத்தை பற்றியும் கலந்து ஆலோசிப்பாங்க. அப்போ ஆலோசனைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிங்கராஜா,
இங்க பாருங்க நண்பர்களே, நம்ம எல்லாரும் ஒன்னா காட்டோட சட்டங்களை மதிச்சு அமைதியா வாழணும். உண்மையான பலம் நம்ம எண்ணத்திலையும் ஒற்றுமையிலையும் தான் இருக்கு.
அப்படின்னு சொல்லுச்சு. மத்த விலங்குகள் எல்லாரும் சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புனாங்க. அதே காட்டுல ஒரு நரி இருந்துச்சு. அது ரொம்ப புத்திசாலி. அதுவும் மத்த விலங்குகளோட சேர்ந்து ஒன்னாதான் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே தீர்வு சொல்லிடும். ஆனா நாளாக நாளாக அந்த நரிக்கு நான் தான் எல்லாமே அப்படிங்கிற அகந்தை வளர்ந்துச்சு.
இந்த சிங்கத்துக்கு இப்ப என்ன தெரியும்? நான் தான் இங்க புத்திசாலி.
அப்படின்னு தனக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால அந்த நரி காட்டுக்குள்ள போயிட்டு மத்த விலங்குகள் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்துச்சு.
இங்க பாருங்க, இந்த சிங்கராஜா ரொம்ப நாளா அரசராயிருக்காரு. அதனால ராஜாக்கு இப்போ வயசாகிருச்சு, பலவீனமா ஆகிட்டாரு. இப்போ நமக்கு புதிய தலைவன் வேண்டாமா?
இதை கேட்ட அந்த விலங்குகள் எல்லாம் குழம்பி போய் தங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க இருந்த ஆமை மட்டும் நடக்கிறதெல்லாம் அமைதியா பாத்துட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் குட்டி மான் ஒண்ணு காட்டுக்குள்ள விளையாட போச்சா. ஆனா சாயங்காலம் ஆகியும் அது திரும்ப வீட்டுக்கு வரவே இல்ல. அதோட அம்மா அழுதுட்டு இருந்துச்சு. இத மந்தி அப்படிங்கிற குரங்கு பாத்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த குரங்கு அம்மா மான் கிட்ட வந்து,
எதுக்கு நீ அழுதுகிட்டே இருக்க?
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த அம்மா மான் சொல்லிச்சு,
என்னோட குட்டி காட்டுக்குள்ள விளையாட போயிட்டு இன்னும் வரல.
அந்த குரங்கு கிட்ட சொல்லிச்சு. உடனே அந்த குரங்கு,
வாங்க, சிங்கராஜா கிட்ட போயிட்டு முறையிடலாம்.
அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மான ராஜா கிட்ட கூட்டிட்டு போச்சு. ரெண்டு பேரும் சிங்கராஜா கிட்ட சோகமா வந்தாங்க. இவங்கள பார்த்த சிங்கராஜா கேட்டுச்சு,
மந்தி, ஏன் ரெண்டு பேரும் சோகமா இருக்கீங்க? என்னாச்சு?
அப்போ அந்த குரங்கு,
இந்த மானோட குட்டி காட்டுக்குள்ள விளையாட போச்சு. ஆனா அது இன்னும் வீட்டுக்கு திரும்பி வரல. இந்த காடு ரொம்ப ஆபத்தானது. அந்த குட்டிய நாம சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்.
அப்படின்னு சொல்லுச்சு. இந்த விஷயத்தை கேட்ட சிங்கராஜா எல்லா விலங்குகளையும் ஒன்னா கூப்பிடுறாரு. எல்லா விலங்குகளும் சபை நடக்கிற இடத்துக்கு வராங்க.
நண்பர்களே, இந்த மானோட குட்டி காட்டுக்குள்ள போயிட்டு இன்னும் வீட்டுக்கு திரும்பல. அதனால நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து காட்டுக்குள்ள அந்த குட்டிய தேட போகலாம். இருட்டுறதுக்குள்ள நாம் அதை கண்டுபிடிக்கணும்
அப்படின்னு சிங்கராஜா சொல்லுச்சு. விலங்குகள் எல்லாம் சரின்னு தலையாட்டிச்சு. அப்போ அந்த நரியும் அங்க வந்து சேருது.
சிங்கராஜா, இதுக்கு நான் ஒருவனே போதும். நான் ஒருத்தனே போய் அந்த குட்டிய கண்டுபிடிச்சிருவேன். எதுக்கு இத்தனை பேர்?
அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா சிங்கராஜா சொல்லிச்சு,
நரி நண்பனே, நம்ம எல்லாரும் ஒன்னா தேட போகலாம். அப்போதான் எந்த ஆபத்து வந்தாலும் நம்ம அதுல இருந்து தப்பிக்க முடியும்.
அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா அந்த நரி சிங்கராஜா பேச்சையும் கேட்காம
நான் போய் சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ள போகுது. மத்த விலங்குகள் எல்லாம் ஒன்னா அந்த குட்டி மான தேடிக்கிட்டு போனாங்க. ஆனா அந்த நரி மட்டும் இன்னொரு பக்கம் வேறொரு வழியில போகுது.
என்னோட அறிவால சரியான பாதையை கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படின்னு தனக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு தவறான பாதையில போகுது. கொஞ்ச தூரம் அப்படியே அதே பாதையிலே போகுது. அப்போ அந்த நரி அங்க ஒரு வேட்டைக்காரன் விரிச்சு வச்ச வலையில மாட்டிக்குது.
என்னை யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க
அப்படின்னு அந்த நரி பயத்துல கத்த ஆரம்பிச்சுச்சு. ஆனா அந்த சத்தம் மத்தவங்க யாருக்குமே கேக்கல. நரியோட செயல்பாடுகளை ஆரம்பத்துல இருந்தே பாத்துட்டு இருந்த அந்த ஆமை நரி என்ன செய்ய போகுதுன்னு பின்தொடர்ந்து வந்துச்சு.
என்னை யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
அப்போ அந்த ஆமை நரி கத்துறத கேட்டுட்டு அந்த இடத்துக்கு வருது.
என்ன தந்திரக்கார நரியே!
அப்படின்னு சொன்ன ஆமையோட குரலை கேட்ட நரி சந்தோஷமாயிருச்சு. அப்புறம் ஆமை கிட்ட சொல்லுது,
என்னை எப்படியாவது இந்த வலையில இருந்து காப்பாத்து.
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த ஆமை சொல்லுச்சு,
புத்தி மட்டும் இருந்தா போதாது, பொறுமையும் இருக்கணும். இல்லன்னா அந்த புத்தியே ஆபத்தா மாறிடும்.
அதுக்கப்புறம் அந்த வேட்டைக்காரனோட வலைய கடிச்சு அந்த நரிய விடுவிக்குது. அந்த நரி தலைய குனிஞ்சுக்கிட்டே வலையில இருந்து வெளியே வருது.
என்னை மன்னிச்சிடு, நான் தப்பு பண்ணிட்டேன்.
அப்படின்னு ஆமை கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு.
சரி வா, நம்ம போய் அந்த குட்டி மான தேடலாம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து போறாங்க. இன்னொரு பக்கம் போன மத்த விலங்குகள் எல்லாம் மான்குட்டியை கண்டுபிடிக்க முடியாம சோகமா திரும்ப வராங்க. ஆனா நரியும் ஆமையும் ஒரு நதிக்கரையோரமா போறாங்க. அங்க ஒரு பாறை மேல அந்த மான்குட்டி உட்கார்ந்துட்டு இருக்கத பாக்குறாங்க. அத பாத்துட்டு ரெண்டு பேரும் அந்த குட்டி மான் கிட்ட போறாங்க. குட்டி மான் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி அத கூட்டிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் மத்த விலங்குகள் எல்லாம் சபை நடக்கிற இடத்துல சோகமா அமைதியா யோசிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மான்குட்டிய கூட்டிட்டு நரியும் ஆமையும் சபை நடக்கிற இடத்துக்கு வராங்க.
யாரும் கவலைப்படாதீங்க, மான் குட்டிய கண்டுபிடிச்சாச்சு.
அப்படின்னு சொன்ன ஆமையோட குரலை கேட்டுட்டு எல்லா விலங்குகளும் பார்த்தாங்க.
குட்டி மான் அம்மாவ பார்த்ததும் அது கிட்ட ஓடிப்போச்சு.
ஆமை நண்பனே, நல்ல காரியம் பண்ணிருக்கே, நீ ரொம்ப புத்திசாலி.
அப்படின்னு சொல்லி சிங்கராஜா ஆமைய பாராட்டுறாரு. அதுக்கப்புறம் ஆமை சிங்கராஜா கிட்ட போயிட்டு நரியோட பழைய தந்திரத்தையும் சேர்த்து நடந்ததையெல்லாம் சொல்லுது. நரி தலைய குனிஞ்சுகிட்டே சிங்கராஜா கிட்ட சொல்லிச்சு.
நான் அகந்தையிலே தப்பு செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
அப்படின்னு மன்னிப்பு கேட்டுச்சு. அப்போ சிங்கராஜா அந்த நரி கிட்ட சொல்லிச்சு.
புத்திசாலியா இருக்கிறது நல்லதுதான். ஆனா அந்த புத்தி அகந்தையோட கலந்தா அழிவை தந்துரும்.
அப்படின்னு அறிவுரை வழங்கிச்சு. எல்லாரும் சிங்கராஜாவையும் ஆமையையும் பாராட்டுனாங்க. திரும்ப காடு பழைய மாதிரி மகிழ்ச்சியா மாறுச்சு.